உங்கள் வாழ்க்கையில் அமைதி வேண்டுமா? உங்கள் மனம் களைப்பாக இருக்கிறதா? இந்த ஒரு மந்திரம் ஓம் நம சிவாய உங்களை மாற்றும் சக்தி கொண்டது. ஓம் நம சிவாய. இது சிவபெருமானின் 5 எழுத்து மந்திரம். ஒவ்வொரு சொல்லுக்கும் ஆழமான அர்த்தம் உள்ளது. ஓம் பிரபஞ்சத்தின் முழக்கம், நம பணிவும் அர்ப்பணிப்பும், சிவா கருணையின் வடிவம், ய ஆன்மாவின் ஒளி. இந்த மந்திரத்தை தினமும் ஜபிப்பது உங்கள் மனதிற்கு அமைதியையும் உங்கள் வீட்டிற்கு சாந்தியையும் தரும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது சக்தி. நீங்களும் தினமும் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் வாழ்க்கையில் மாற்றத்தை உணரலாம். இன்றே இந்த மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்குங்கள். காலை அல்லது மாலை நேரத்தில் வெறும் 5 நிமிடங்கள் சொல்வதாலும் பெரிய மாற்றம் வரும். இந்த மந்திரம் உங்களுக்கு எப்படி உதவுகிறது என்பதை கீழே கமெண்டில் பகிருங்கள். இந்த மாதிரியான பக்தி மற்றும் ஆன்மீக வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.